மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சித் தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எல்லோருக்கும் வணக்கம். என்ன மேலே ஏறி வரும்போது நம்ம புலவர் ஐயா சொன்னாங்க, வாரிசு அவர் வர்றாரு மாதிரி சொன்னார் என்கிட்ட. ஆனால் உண்மையிலேயே ரத்தத்தின் ரத்தம் நான் இல்லை, நீங்கள் தான். உங்களை தவிர யார் இருக்க முடியும்? நான் வேணா ரத்தமாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு ரத்தத்தை கொடுத்து காப்பாற்றினவங்களே நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நான் வந்து ரத்தத்தின் ரத்தம் நான் சொல்லிக்க மாட்டேன். அடுத்தது நம்ம ஜாக்குவார் என்ன சொன்னார், கம்பு விளையாட்டை பற்றி சொன்னார். 1955 தாய்க்கு பின்தாரத்துக்காக தேவர் அவர்கள் புக் பண்ண வந்தபோது கம்பு சண்டை வச்சுருந்தாங்க அந்த படத்தில். அதுக்காக என்ன பண்ணார், அவர் பழகப்படுத்துகிறாரோ இல்லையோ, எங்களை கூப்பிட்டுட்டா எல்லாரும் நீங்கள் பழகணும் அப்படின்னு சொல்லி திருப்பதி சாமி அண்ணனை கூப்பிட்டு என்ன எங்களை எல்லாருக்கும் கம்பு சண்டை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னார். நாங்களும் கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் மாடியிலேருந்து அப்போ அவங்க வந்து ஜானியம்மா வந்து லாய்ஸ் லைனில் இருந்தாங்க. அந்த வீட்டு பின்பக்கம்தான் நாங்கள் பயிற்சி பார்க்குற இடம் அது. அங்கே வந்து மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். நான் அந்த குச்சி சுற்றும் போது வலது பக்கம் சுற்றிட்டு திரும்பி இடது பக்கத்துக்கு வரும்போது பின்னால் வாங்கணும். அதை 3-4 தடவை சொல்லி கொடுத்தாரு, என்னால் பண்ண முடியல. நான் தனியாகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் மேலே இவர் வேறு இருக்கார். இவர் என்ன பண்ணார், மெதுவாக கீழே இறங்கி வந்தார். வாங்கி வந்து பின்னால் ஒரு தலையில் தட்டி மண்டு இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி பின்னால் சுற்றி கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். இதுக்கு திருப்பதி முடிஞ்ச உடனே மாஸ்டர் ரமணி அவர்கள் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் எனக்கு வந்து யார் யாருக்கோ கற்றுக் கொடுத்துக்காரு எனக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் கம்பு சண்டை கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். ஓரளவுக்கு பயிற்சினா அவர் தான் பண்ணி கொடுத்தது. இப்போ இல்லை எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. நான் அவர் இந்த மாதிரி இருந்தேன் அப்படி தானே சொன்னேன். ஆனால் முத்தண்ணன் ஒன்று சொன்னார், அதாவது ட்ரெஸ்ஸு நீ வந்து நான் தான் கஷ்டப்படுவேன், மற்றவனை பற்றி நீ கவலைப்படாதுன்னு சொன்னாரே, அது உண்மை. புதுமை பித்தன் படத்துக்கும் போது முத்தண்ணன் அங்கே வந்தார். அவரோட நடராஜன் சொல்லியிருந்தவர், அவரு தான் உடை அலங்காரம் பண்ணிட்டு இருந்தவர். அப்போ முத்தண்ணா சொன்னாட்ட, சித்தப்பா சொன்னார், ஏய் நீயும் பண்ணு, அந்த ட்ரெஸ்ஸை சரி பண்ணு அப்படின்னாரு. இல்லைண்ணே நான் என்னால் முடியாதுன்னு சொன்னது உண்மை. ஆனால் கடைசியில் அந்த படம் முடியும் போது நடராஜன் இல்லை, முத்தண்ணா தான் செஞ்சு விட்டுருந்தார் அந்த இதை. சில நிகழ்வுகள் உண்டு, அதை சிலதெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே பார்க்க போனால் சித்தப்பா விஷயத்தில் பல விஷயங்கள் உண்டு. காலையில் எழுந்திரிச்ச உடனே நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது அங்கேருந்து வருவார். முதல்ல அந்த பாட்டை போடுன்னுவார். நாங்கள் காலையில் படிக்கிறோம், இவர் அந்த பக்கம் போடுவார். என்ன பாட்டு? அச்சம் என்பது மடமையா தான் பாட்டு ஃபஸ்ட்டு. நாங்கள் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருப்போம், பாட்டையும் கேட்போம், பாடமும் படிப்போம். பாடம் எங்கே படிக்கணும், பாட்டை தான் கேட்டுக்கிட்டு இருப்போம். அதுக்கு பிறகு என்ன பண்ணார், ஒவ்வொரு விஷயத்துக்கும் கூப்பிட்டு சொன்னார், டேய் இங்கே வா, உன் வெயிட் என்ன, இவ்வளோ வெயிட் இருக்கு, சரி நீ எவ்வளோ வெயிட்டு தூக்குவ? இல்லை எவ்வளோ தூக்குவேன், உன் வெயிட் எவ்வளோ, நீ எவ்வளோ சொல்கிற, நீ உன் வெயிட்டுக்கு மேலே நீ தூக்கணும், அப்போ தான் உனக்கு வலு. நீ இல்லாமல் சும்மா அப்படி பண்ணிகிட்டு இருக்க, எத்தனை பைட்டோ கடிக்கிற, எத்தனை இது சண்டை காட்சிகளுக்கு எப்படி விட்டோம் அதே தான் வீட்லேயும் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் அப்பா ஒரு வாட்டி கூட சொன்னார், நான் சொல்லக்கூடாது, திமுக அண்ணா திமுக அந்த பிரிஞ்ச நேரம் எங்கள் அப்பா வந்து பயந்துக்கிட்டு என்னப்பா வீட்டுக்கிட்டலாம் ஒரே கலாட்டாவாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு எங்கள் மாமாவுக்கு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணார். அப்போ மாமா சொன்னார், மாமா எடுக்கிறதுக்கு போய் தான் சித்தப்பாவுக்கு ஃபோன் எடுத்துட்டார். உடனே குரலை கேட்டோன்னே என்னென்ன என்ன விஷயம்னாரு. இல்லைப்பா இங்கே ஒரே கலாட்டாவாக இருக்குது, நம்ம ஸ்டண்ட்டு பார்ட்டில் ஒரு 3-4 பேர் அங்கே வந்து தங்க வச்சா நல்லா இருக்கணும். ஏன் வீட்டில் பசங்க இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் போய் படுங்க பேசாமல். அதாவது மனுஷன் சொல்கிறது ஒரு நம்பிக்கை, தைரியம். யாராக இருந்தாலும் தன்னை வந்து இன்னொரு வீட்டில் என்னன்னா, அந்த வீட்டில் நாம் அடிக்கலாமா இருக்கணும் மொழியை நீ அடி வாங்கிட்டு வரக்கூடாது அப்படிதான் கற்றுக் கொடுத்துருந்தார் எங்களுக்கு. ஆனால் நேரத்துக்கு அருமையான இந்த வார்த்தையெல்லாம் முடிச்சுக்கிறேன். பின்னால் ஒரு தடவை நான் விரிவாக பேசுகிறேன். வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.